வழங்குபவர் தெஹிவளை ஜாமியா அல் இமாம் அல் அஷ்அரி அரபுக் கல்லூரியின் தலைவரும் ஷரியா துறை பட்டதாரியுமான மௌலவி அஷேக் அஷ்ரப் மஹ்தூம் அல் ஃபாசி அல் அஷ்அரி அவர்கள்.
من قرأ آية الكرسي في دبر كل صلاة مكتوبة لم يمنعه من دخول الجنة إلا الموت. எவரொருவர் ஃபர்தான ஒவ்வொரு தொழுகைக்கு பின்னாலும் ஆயத்துல் குர்சியை ஓதி வருகின்றாரோ, இவர் மரணித்ததும் அவருடைய உயிர் உடனடியாக சுவர்க்கத்துக்குத்தான் செல்கின்றது. அவ்வாறு அது சுவர்க்கத்துக்கு சென்ற பிறகுதான் மீண்டும் அது உடலை வந்தடைகின்றது. இதற்கு மற்றும் சிறப்புகளும் மகிமைகளும் இருக்கின்றன. ஆகவே நாங்கள் இந்த வசனத்தை சிறந்த முறையில் ஓதக் கற்று அதனை எமது வாழ்விலே வளமையாக்கிக் கொள்ள வேண்டும். அல்லாஹு லா இலாஹ இல்லாஹு, வணங்கப்படுவதற்கு, அதாவது கண்ணியத்தின் உச்சகட்டத்தை செலுத்தப்படுவதற்கு தகுதியானவன் அல்லாஹு தஆலாவை தவிர வேறு யாரும் இல்லை என்பதாகும். அல் ஹை ஆரம்பமற்ற முடிவற்ற ஹயாத் என்ற பண்பை கொண்டு தன்மை பெற்றவன். அல்லாஹு தஆலா ஹயாத் உடையவன். அவன் ஹயாத்தாக உள்ளவனாக இருப்பதற்கு உயிர் அவசியமில்லை, இரத்தம் அவசியமில்லை, உடல் அவசியமும் இல்லை, தசைகள் அவசியமும் இல்லை. இவ்வாறான விடயங்கள் மனிதன், மிருகம் ஹயாத்துடன் இருப்பதற்குரிய நிபந்தனைகளாகும். அல்லாஹு தஆலா ஹயாத்துள்ளவனாக இருப்பதற்கு இவ்வாறான விடயங்களளவில் தேவை காண மாட்டான். அல் கையூம் என்ற வார்த்தையின் விளக்கம் மரணமின்றி நிலைத்து நிற்பவன். சில அறிஞர்கள் மற்றுமொரு விளக்கத்தையும் இந்த வார்த்தைக்கு குறிப்பிடுகின்றார்கள். அவன் அனைத்து வஸ்துக்களை விட்டும் தேவையற்றவன். ஆகவே அவன் அவனுடைய படைப்புகளில் எந்த படைப்பளவிலும் தேவை காண மாட்டான். அரிசின் பக்கமும் தேவை காண மாட்டான், குருசியின் பக்கமும் தேவை காண மாட்டான், இடத்தின் பக்கமும் தேவை காண மாட்டான், திசையின் பக்கமும் தேவை காண மாட்டான். ஆகவே அவன் இடம் திசை இல்லாமல் உள்ளவன். இந்த விளக்கத்தை இமாம் ஃபஹ்ருத்தீன் அர் ராசி ரஹிமஹுல்லா அவர்கள் தெளிவுபடுத்தி காட்டியுள்ளார்கள். லா தஅஹுதுஹு சினத்துன் வலா நௌம் என்ற வசனத்துக்குரிய விளக்கம், அல்லாஹு தஆலா தூக்கம், சிறு தூக்கம் ஆகிய விடயங்களை விட்டும் தூய்மையானவன். அதாவது அல்லாஹு தஆலா படைப்பினங்களுடைய பண்புகள் அனைத்தை விட்டும் தூய்மையானவன். லஹு மா ஃபிஸ் ஸமாவாதி வ மா ஃபில் அர்த் என்ற வசனத்துடைய விளக்கம், அல்லாஹு தஆலா வானத்திலுள்ளவை பூமியிலுள்ளவை அனைத்துக்கும் உரித்தாளன். மன் ذல்லதி யஷ்ஃபஉ இன்தஹு இல்லா பிஇத்னிஹ் என்ற வசனத்துடைய விளக்கம், நாளை கியாமத்து நாளிலே அல்லாஹ்விடத்தில் எவரும் எவருக்காக வேண்டியும் பரிந்துரை செய்து பேச மாட்டார்கள், அல்லாஹு தஆலா அனுமதி கொடுத்த சிலர்களை தவிர. அவர்கள் நபிமார்கள், ரசூல்மார்கள், மலக்குமார்கள், தக்வா உள்ள உலமாக்கள், அறிஞர்கள், யுத்தத்திலே மரணித்த சுஹதாக்கள், இவர்கள் அல்லாஹுடைய அனுமதியை அடுத்து ஷஃபாஅத்து செய்வார்கள், பிறருக்காக வேண்டி பரிந்துரை செய்வார்கள். அதே போல சிறுவயதிலே மரணித்த முஸ்லிமான குழந்தைகள் அவர்களுடைய முஸ்லிமான பெற்றோர்களுக்காக வேண்டி பரிந்துரை செய்வார்கள்.
يعلم ما بين أيديهم وما خلفهم ولا يحيطون بشيء من علمه إلا بما شاء.
இந்த வசனத்தின் விளக்கம், வானத்திலுள்ள மலாயிக்காமார்களோ அல்லது பூமியிலே உள்ள மனிதர்களோ ஜின்களோ அல்லாஹு தாலா அறிந்த விடயங்கள் அனைத்தையும் அவர்கள் அறிந்துவிட மாட்டார்கள். அல்லாஹு தாலா அவர்களுக்கு என்னென்ன விடயங்களை கற்றுக் கொடுத்தானோ அந்த விடயங்களை மாத்திரமே அவர்கள் அறிவார்கள்.
وسع كرسيه السماوات والأرض.
குர்சி என்பது உடல் தன்மை கொண்ட பெரும் ஒரு படைப்பாகும். இதனை அல்லாஹு தஆலா அரிசிக்கு கீழால் படைத்து வைத்துள்ளான். ஏழு வானங்களையும் குருசியுடன் ஒப்பு நோக்கி பார்த்தால் விஷாலமான ஒரு பூமியிலே எரியப்பட்ட வளையத்தை போன்று சிறிதாக காட்சியளிக்கும். ஆகவே குருசி என்பது வானங்கள் பூமிகளை விடவும் மிகவும் விஷாலமான ஒரு படைப்பாகும்.
ولا يئوده حفظهما
என்ற வசனத்தின் விளக்கம், வானங்களையும் பூமிகளையும் பாதுகாப்பது அல்லாஹு தஆலாவுக்கு எந்த களைப்பையுமே ஏற்படுத்த மாட்டாது. ஏனென்றால் களைப்பு, கஷ்டம், இயலாமை போன்றவைகள் முஸ்தஹீலான பண்புகளில் உள்ளதாகும். அல்லாஹு தஆலாவுக்கு சாத்தியமற்ற முஸ்தஹீலான பண்புகளில் உள்ளதாகும்.
وهو العلي العظيم
என்ற வசனத்தின் விளக்கம், அல்லாஹு தஆலா அனைவர்களை விடவும் அந்தஸ்தாலும் கண்ணியத்தாலும் மிக உயர்ந்தவனாவான்.